என் குத்தமா உன் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல, பச்சை பசு சோலையிலே பாடி நிற்கும் பைங்கிலேயே, என் குத்தமா உன் குத்தமா. நாம யாருக்கு என்ன தீங்கு செஞ்சோம் இப்படி நிற்கதியா நடு ரோட்ல நின்று பாட வேண்டிய நிலைமை ஆயிடுச்சே காண்டவா. உனக்கே இது நல்லா இருக்கா? நான் எங்க போறது என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியல. முன்னாடி எதுவும் வேலை வித்து செஞ்சு பொழைச்சிருந்தாலாவது ஏதோ மூட்டைகிட்டே தூக்கி காலத்தை ஓட்டிக்கலாம். ஆனா இந்த முண்டை கண்ணிக்கிட்ட மாட்டி என் பொழப்பு இப்படி சிரிப்பா சிரிக்குதே.
கலை, இங்க பாரு, இந்த இடம் ரொம்ப சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கலை. நம்ம கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு போலாமா?
ஆமாண்டி இருப்ப. நீ கொஞ்ச நேரம் என்ன விட்டா இங்கேயே பட்டாவை போட்டு படுத்து தூங்கினாலும் தூங்குவடியே. ஏண்டி நாம என்ன பிக்னிக்கா வந்திருக்கோம்? நம்மளை வீட்டை விட்டு துரத்திட்டாங்கடி. கொஞ்சமாவது அந்த உணர்வு இருக்கா பாரு. மாடு மாதிரி கிடைக்கிறதெல்லாம் மேய்ஞ்சுக்கிட்டு வாரா. என்ன பண்றது? குடுக்கலன்னா வேற பொசுக்கு பொசுக்குன்னு மயக்கம் போட்டு உழுது சாவடிக்கிறாளே.
இந்த வயல்ல நண்டு எதுவும் இருக்கான்னு பார்த்து புடிச்சு சுட்டு தின்னலாமா?
ஆத்தா தாயே, உனக்கு இருக்கிற பசிக்கு நீ என்னைய வெட்டி கூறு போட்டு பச்சையா தின்னாலும் தின்னுவாடி. உன் விபரீத விளையாட்டுக்கு நான் வரல. போ, எங்கேயாவது போய் ஏதாவது சாப்பிட்டு தொலை.
என்ன கலை, எதுக்கு நீ இப்படி ஃபீல் பண்ற? இருக்கிறது ஒரு வாழ்க்கை, கிடைக்கிறத வச்சு சந்தோஷமா அனுபவிச்சுக்கணும். இந்த பிரச்சனை எல்லாம் நடந்ததால தானே நாம ரெண்டு பேரும் இப்ப ஒண்ணா இருக்கோம்.
ஏண்டி உனக்கு ஜாலியா இருக்குல்ல?
எதுக்கு நீ அழுதுட்டு நிக்கிற? ஏ, எனக்கு ஒண்ணு நினைச்சாலே எரிச்சலா வருது கலை. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், அதனால இப்ப என்ன மோசமா போயிடுச்சு? அவங்களுக்கு முன்னாடி எல்லாருக்கும் முன்னாடி நம்ம வாழ்ந்து காட்டணும்.
பழிச்சு நக்கணும்.
ஐயய்யே, அப்ப நீ என்ன செல்ல காசா? வேலை வித்துக்கெல்லாம் எதுக்கும் போக மாட்டியா? சரி, சோம்பேறி பயலாட்டுருக்கு.
ஏய் நல்லா 90 கிட்டடியே ஒரு வேலைக்கு போனது கிடையாது. நல்லா ஜாலியா வீட்லயே சாப்பிட்டுட்டு தூக்கிட்டு ரெஸ்ட் எடுத்து வளர்ந்து உடபடியே. ஏதோ ஒரு கெட்ட நேரம் உன் கழுத்துல தாலியை கட்டிப்புட்டேன். இப்ப நான் என்னடி பண்றது?
இங்க பாரு, எனக்கு தெரியாது நான் நல்லவளோ கெட்டவளோ, நீ தான் என்னைய வச்சு வாழணும். இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள எப்படியாவது நமக்கு ஒரு வீடு ரெடி பண்ணிடு, சரியா?
என்ன சாயங்காலத்துக்குள்ள ரெடி பண்ணணுமா? ஏய் 20,000 30,000 ரூபாய் எடுத்துட்டு போனாலே கல்யாணம் ஆச்சா, எப்ப ஆச்சு, ஏதாச்சு, பண்ட மாத்திரம் இருக்கா, வேலைக்கு போறீங்களா, புருஷன் பொண்டாட்டியா, குழந்தை குட்டியான்னு 1008 கேள்வி கேட்பாங்க. இவருக்கு சாயங்காலத்துக்குள்ள ரெடி பண்ணணுமா? போடியட்டா, இங்க பிளாட்பாரத்துல படுத்து தூங்கிக்கலாம் போ.
எத்தனை நாளைக்கு பிளாட்ஃபாரத்துல படுத்து தூங்குறது? நமக்குன்னு ஒரு வீடு வேணும் தானே? உன் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லையா? அவங்கள ஹெல்ப் கேளு. நம்ம என்ன இப்படியே இருந்துட்டு போறோம்? அப்புறம் நீ எதுவும் வேலைக்கு போக மாட்டியா, சம்பாதிக்க மாட்டியா? காசு எதுவும் இப்ப இருந்தா கேளு, பரவ திருப்பி கொடுத்துக்கலாம்.
ஐயய்ய, இவ என்ன இவ வேலைக்கு அனுப்பாம விட மாட்டா போல. நாமளா வேலைன்னு சொன்னாலே காதை பொத்திக்கிட்டு எனக்கு காது கேட்காது செவிட்டு காதுன்னு சொல்ற ஆளு இவ என்ன இப்படியெல்லாம் பேசுறா? ஆண்டியா நீ தான் படிச்சிருக்கல, நீ வேலைக்கு போய் எனக்கு சம்பாரிச்சு போடாண்டி. ஊர் உலகத்துல எத்தனை பொண்டாட்டிக்கு வேலைக்கு போறாங்க. நான் வந்து கட்டுப்பாடுலாம் எதுவும் போட மாட்டேன். நீ ஜாலியா உன் இஷ்டத்துக்கு இருக்கலாம். நான் வீட்டு வேலை எல்லாத்தையும் செய்கிறேன்.
ஐயோ, ஆளை பாரு நல்லா. ஒரு வேலைக்கும் போக மாட்டேன், உன்னால கடனும் யாருக்கிட்டையும் வாங்க முடியாது. உன்னையெல்லாம் எப்பறம் அந்த கனிமொழி லவ் பண்ணா? ஆம்பளைனா எல்லாத்தையும் துணிஞ்சு செய்யணும்.
அடிங்கோ ஐயால செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்ன, நான்லாம் பத்திரமாத்து தங்கம், என்னெல்லாம் அப்படிலாம் எதுவும் செய்ய முடியாதுடி. ப்ளீஸ் அடி புரிஞ்சுக்கடி, உங்க காலைல வேணா வந்து கேட்கறேன்டி.
என்னத்த சொல்றது, நான் தான் உன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன் போல.
அடியே அப்படியெல்லாம் சிலுத்துக்காதடியே, உன்கிட்ட நான் தான் மாட்டிக்கிட்டு சாவுறேன். இப்போ உன்னாலதான் எனக்கு இந்த நிலைமை. இல்லைன்னா நல்ல சொகுசா என் வீட்டுல சாப்பிட்டுட்டு தூங்கிருப்பேன் பாத்துக்கா.
சாப்பாடு சாப்பாடு என்ன நேரமா அதை பத்தியே மட்டும் யோசி, வாழ்க்கையில முன்னேற்றத்தை பத்தி யோசிக்காத.
முன்னேற்றமா? அது எங்க இருக்குடி? எங்க எந்த கடையில விக்குது சொல்லு. நமக்கெல்லாம் வாழ்க்கையில அதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னதான் முட்டி மோதினாலும் நாமெல்லாம் இருக்கிற இடத்துல தான் இருப்போம்.
ஏய் அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப ஒண்ணும் இல்லாத நாம அடுத்த வருஷம் எந்த அளவுக்கு டாப்புக்கு போறோம்னு பாரு. அப்படி நடக்கலனாலும் நடக்கிற மாதிரி நினைச்சுக்கணும், புரியுதா?
இவ என்ன பழமொழியெல்லாம் சொல்லி இப்ப நம்ம கழுத்த அறக்குறா? அட்வைஸ் பண்ணியே கொண்டுடுவாளோ? இல்லையே, நீ வில்லேஜ் தானே, நீ என்னடி நல்ல மாதிரி எல்லாம் பேசுற?
ஏய் நான் வில்லச்சி தான், அதே மத்தவங்களுக்கு, உனக்கு கிடையாது. இந்த பாரு, என்ன செய்வே எது செய்வே எனக்கு தெரியாது. மரியாதையா போய் இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள வாடகை வீட ரெடி பண்ற.
என்ன மரியாதையா போய் ரெடி பண்ணணுமா? இல்லனா
உன் கிட்னி குடலு குந்தாணி எல்லாத்தையும் தூக்கி வித்துருவோம் பாத்துக்க.
ஏ அம்மா தாயே, ஏண்டியே ஏற்கனவே அதெல்லாம் கவலைப்பட்டு கவலைப்பட்டு அழுவி போய் கிடக்கு. அங்க விக்கிறதுக்கு ஒண்ணும் இல்ல.
அப்ப நீ ஒண்ணுத்துக்கும் தேர மாட்டே, சும்மா வெத்து டம்மி பீஸ் போல இருக்கே. சரி சரி வா வா
வாவாண்ணா, அடுத்து என்ன பண்றது? எனக்கு வேற உங்ககிட்ட பேசி பேசி பசி எடுக்குது.
இப்ப என்ன பண்ணலாம்? சரி தப்பு பண்ணது நாம தான், போய் வேணா நேரா அத்தை காலில் விழுந்துடலாமா?
அதெல்லாம் என்னால முடியாது முடியாது முடியாது. நானா வீராப்ப கொண்டுவன். வீட்டை விட்டு வெளியே போன என் அம்மா சொல்லிச்சு, அது காலில் போய் விழணுமா? வாய்ப்பே இல்ல.
ஐயா நீயும் உன் வயிறாப்போம் நகை திருநவன் நான் தானே, நானே போய் விழுறேன்னு சொல்றேன், உனக்கு என்ன? உன் அம்மா தானே, அவங்க காலில் விழுந்தா என்ன இப்ப உனக்கு குறைய போகுது?
போடி, அடுத்து எதுவும் இருந்தா சொல்லுடியே.
ஐயோ உன்னை திருத்துறதுக்கு எனக்கு 40 வருஷம் ஆகும் போல. என்னடா உன்னைய புள்ள பெத்து போட்டிருக்காங்க உன் அப்பா அத்தா. ஒரு வேலைக்கும் போக மாட்டேன், நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கிட்டு அப்படியே ஊரை சுத்தி மாடாட்டம் ஊரை சுத்திட்டு கிடந்துட்டேன்.
என்னடி திட்டுற?
சரி திட்ட மாட்டேன், இங்க வா பக்கத்துல.
தூரமா நிற்கும் பொழுது இந்த பேச்சு பேசுற, பக்கத்துல வந்தா நீ எதுவும் இட கூடமா குத்தி குத்தி வச்சிருவோம். நான் வர மாட்டேப்பா.
வாவே, அதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டேன்.
எதுவா இருந்தாலும் ஒரு அடி கேப் விட்டு நின்னா பேசு. இந்த டிஸ்டன்ஸ் எப்பவும் நமக்குள்ள இருக்கணும்.
என்ன சொன்ன? எதுவாக இருந்தாலும் ஒரு அடி கேப் விட்டு பேசணுமா? அப்போ நான் பக்கத்துல வந்தா உனக்கு என்ன பயம் சொல்லு.
அதெல்லாம் ஒரு பயமும் இல்லடி. ஏடி ஏடி ஏடி, கரண்ட் சாக்கு அடிக்கிற மாதிரி ஏறடி. நான் ஒரு அடி செத்த வந்து நில்லடி.
ஒரு விரல் தொட்டதுக்கே இப்படி கரண்ட் ஷாக் அடிக்குதுன்னா அப்ப கட்டிக்கிட்டா?
அடி அடி அடி, என்ன காரியம் என்ன காரியம் பண்ற? ஐயோ ஐயோ ஐயோ, ஈ தள்ளி நில்லடி, நாலு பேர் வந்து போற ஏடி, பார்த்தாங்கன்னு சிரிச்சு சீனு காட்டு போடுவாங்கடி. ஒரு அடி காலைல வந்து கேட்கறடி.
என்ன நான் யாரு யாரோ ஒருத்தியா? உன் ஒய்ஃப் தானே? முன்ன பின்ன பொண்ணுங்க யாரும் உன்னைய தொட்டதே இல்லையா?
யாரும் தட்டதில்ல, முத முத நீதான் தொடர.
பார்த்தாலே தெரியுது.
ஏய் ஏய் தள்ளி நில்லு பேசுடி, எனக்கு ஒரு மாதிரி கிளுகிளுகிளுன்னு இருக்குடி.
கிளுகிளுன்னு இருக்கா?
ஆமாண்டி, எதுவும் ஆக்ரோஷத்துல ஏதாவது பண்ணி வச்சிட போறேன்டி. பேசுடி, உன்னை கெஞ்சி கேக்குறேன்டி. கையை எடுத்துட்டு பேசுடி.
தலையெல்லாம் நிக்க முடியாது, இனி எப்பவும் இப்படி ஒன்னா ஒட்டிக்கிட்டு தான் இருக்கணும்.
நாடிய எட்ட தள்ளுடியே, எட்ட தள்ளுங்கிற. என்ன நாடகம் நடிச்சு காட்டுறியா என்கிட்ட? உன் நடிப்புக்கெல்லாம் சரியான நான் கிடையாது.
அலை இப்ப எதுக்கு முறைக்கிற? நான் விளையாட்டுக்கு தான் அப்படி பண்ணேன்.
ஆமா, விளையாட்டுக்கு பண்றாளாம் விளையாட்டுக்கு. இந்த பாரு, சும்மா இவன் அப்படி சிரிச்சு பேசினா மயங்கிடுவான். இவனை அப்படியே மயக்க மடியில மடிச்சு வச்சுக்கலாம்ல நினைச்சுக்கிட்டு நிக்காத, புரியுதா? உனக்கு என்ன உட்கார வச்சு சோறு போடணும் அப்படித்தானே? மூட்டை என்ன மூட்டை பிச்சை எடுத்தாலும் உனக்கு சோத்தா போடுற. இன்னும் எவன் உன் குடும்பத்தை பழிவாங்க காத்திருக்கே தெரியல. வந்து தொலை.
கலை கலை அப்படின்னா பேசாத. நான் முன்ன மாதிரி இல்ல, மாறிட்டேன். என்ன நம்பு. என்ன நம்புற மாதிரி இருந்தா தான் நான் கூட வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன்.
உன்னை நம்பி தானே உன் கழுத்துல தாலியை கட்டின, அதுக்குதான் மொத்தமா சோழியை முடிச்சு விட்டு புட்டியா?
அப்ப இருந்த கண்மணி வேற, இப்ப இருக்க கண்மணி வேற.
என்ன அப்ப உனக்கு மூக்கு இப்படி கோணைய திரும்பிக்கிட்டு இருந்துச்சு, இப்ப நேரம் இருக்க? எல்லாம் அப்படியே தான் இருக்கு. வாடிய.
ஏய், நான் நல்லவளா மாறிட்டேன்னு சொல்றேன்.
உன் மூஞ்சில மண்ணு வெட்டி கொட்டை நல்லவளா மாறி கிழிச்சிட்டு ஆளும்.
என்ன நீ இப்படி எல்லாம் பேசுற?
ஏய், நான் அப்படித்தான் பேசுவேன். பக்கா லோக்கலு, உன்னால என் கூட குடும்பம் நடத்த முடியாது. பேசாம வேலையை பார்த்துக்கிட்டு போயிட்டே இரு. குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கிட்டு இங்க வந்து குதூகலம் கேக்குது இவருக்கு. குதூகலம் செய்யறதெல்லாம் இவ செஞ்சிருவா. அப்புறம் பரவே நான் நல்லவளா மாறிட்டேன், நான் திருந்துட்டேன், என்னை ஏத்துக்க அப்படின்னு சொல்லுவா.
கலை, நீ பேசுறது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கல கலை. நான் கோச்சிட்டு போயிடுவேன்.
இட்டிய இருந்து என் உசுர வாங்குறதுக்கு பதிலா எங்கேயாவது போய் தொலைடிய. நான் உன் முந்திய பிடிச்சிக்கிட்டே வா. என் கண்மணி போவதா போவதான்னு நிக்கிறேன். போய் சேரடி முதல்ல. சோறு சோறுன்னு என் உயிரை வாங்குற? உனக்காண்டி என் ஆத்தாக்காரி என்னைய வெளியே துரத்துனுச்சு பாரு. அது என்ன பொம்பளையோ தெரியல. இந்த பாரு, ஒழுங்கா அடங்கி ஒடுங்கி என் கூட குடும்பம் நடத்துற மாதிரியா இருந்தா குடும்பம் நடத்து, இல்லையா அப்புறம் என்ன நடக்கும்னே தெரியாது. நான் மனுஷனா இருக்க மாட்டேனே. என்னோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியதா இருக்கும். என்ன இவன் சிரிச்சுக்கிட்டு பேசுறானே, இவனை அப்படியே மயக்கி வச்சுக்கலாம். இவன் சம்பாதிக்கிறதெல்லாம் சுருட்டி நல்லா வாய்க்கு ருசியா தின்னுக்கிட்டு எவன் குடும்பத்தையாவது கெடுத்துக்கிட்டு உக்காந்துருக்கலாம்னு ஏதாவது பிளான் போட்ட முதல்ல உன் கழுத்துல தூக்கு கயிறை மாட்டி தந்திரத்துல கட்டி தொங்க விட்டுட்டு தான் இவன் சோறு இல்லாம தூக்க மாட்டி செத்துப்பட்டேன்னு சொல்லி விட்டுருவான். புரியுதா?
நான் முன்ன மாதிரிலாம் இல்ல கலை, நிஜமாதான். இப்ப நீ என்ன நம்பலாம்.
அதெல்லாம் நம்பிக்கை வரும்பொழுது நானே நம்பிக்கிறேன். வா, கொஞ்சம் சிரிச்சு விட்டா போதுமே. இடம் கொடுத்த மாதிரி ஏன் தப்பு? இந்தா தள்ளி நில. நீ தொட்டு பேசுறது, கிட்ட வர்றது, இந்தா பார்த்து பார்த்து சிரிக்கிறது, கண்ணு கண்ணையும் பார்த்து ரசிக்கிறது, அப்புறம் நான் திரும்பையிலையும் போகையிலையும் வரையிலையும் அழகை பார்த்து மயங்குறது, அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. புரியுதா? இப்ப நான் பேசுறது கூட உன் மனசுக்குள்ள நீ அப்படியே ஒரு ஹீரோ மாதிரி ஒரு கற்பனையை உண்டாக்கிருக்குமா என்ன?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்லையா? அப்ப கீரை மாதிரி டைலாக் பேசலையா? சரி, உள்ள ஒரு வில்ல மாதிரியாவது உன் மனசுக்குள்ள தோணலையா?
அதெல்லாம் ஒரு மண்ணும் இல்ல. வந்து நடைய கட்டு, பொழுது சாயுது. எதுவும் வேலை இருந்தா பாரு. நைட்டு சோத்துக்கு இல்லைன்னா எங்கேயாவது கோயில் குளத்துல தான் போய் சாப்பிடணும்.
அதை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்க. அவங்ககிட்ட போய் என்ன பண்றது, என்ன போறது, எங்க போய் தங்க இருக்கிறதுனே தெரியல. கடவுளே கடவுளே, இவகிட்ட மாட்டிக்கிட்டு ஐயோ என் பொழப்பு சிரிப்பா சிரிக்குதுடா சாமி. உன்னை சொல்லி குத்தமில்லை, என்ன சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலமம்மா.
இது காதல் பண்ணும் நேரமம்மா.
என்ன என்னங்கிறா? எச பாட்டு பாடுறியா? ஒரே குளு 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 குளுன்னு இருக்கா மனசுக்குள்ள. என் ஆத்தல பிரிஞ்சுங்க, என் வயிறு பத்தி எரியுது.
என்ன உனக்கு பாட்டு வேண்டி கேக்குதா?
கலை, நான் சும்மாதான்.
செய்யறது எல்லாமே சும்மா தானே. உனக்கு எல்லாம் உன் சந்தோஷம் மட்டும்தான் முக்கியம். அடுத்தவங்களை பத்தி யோசிக்க மாட்டேன், அடுத்தவங்களை பத்தி நினைக்க மாட்டேன். சொந்த தங்கச்சி வாழ்க்கையே பழக்க போனவன் நான்லாம் உனக்கு ஏமாத்துறோம். இந்த பாரு, இப்ப நான் வீரா வீட்டுக்கு தான் போறேன். எனக்கு இருக்கிற ஒரே ஃப்ரெண்டு அவன் தான். அங்க வந்து நான் பழிவாங்க போறேன், புதக்குழி நோண்ட போறேன்னு ஏதாவது சொல்லிக்கிட்டு ஏதாவது வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, பொம்பளை பிள்ளைன்னு கூட பார்க்க மாட்டான். அப்படியே செவுத்துல தூக்கி போட்டு சாத்தி எடுத்துருவான் பாரு.
இல்ல கலை, அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
வா வந்து தொலை. பணம் தான் நீ வாயை பொழப்பிய, அப்புறம் எப்படி பண்ணுவேன்? இப்போ உனக்கு தேவையானதெல்லாம் பணம், இருக்க இடம், திங்க சோறு, அதெல்லாம் உனக்கு கிடைச்சிருச்சுன்னா தானே தெரியும் உன் சுயரூபம் என்னன்னு. என்னவா பசங்க போட்டு நடிக்கிறா பாரியா, மூஞ்ச அப்படியே உம்மனா மூஞ்சாட்ட வச்சுக்கிட்டு. இவளால மட்டும்தான் எப்படிதான் வேஷம் போட்டு நடிக்க முடியுதோ தெரியல. நமக்கெல்லாம் சுட்டு போட்டாலும் வர மாட்டேங்குதே.
கலை, என்ன நீயா புரிஞ்சுப்ப கலை. இப்ப நான் எது பேசினாலும் உனக்கு தப்பா தான் தெரியும். ஏய் மாமா, ஏய் கலை, கருவாயா.
ஓய் மாமான்னு கூப்பிடு, பேரை சொல்லி கூட கூப்பிடு. கருவாயன்னு கூப்பிட்ட அண்ணன் ரெண்டு நோண்டி விடுவோம் நோண்டி.
ஏய் அப்பா, இம்முட்டு கோவக்காரனா என் புருஷன்? உன் கோவத்தெல்லாம் அடக்கி உன்னை என் குழந்தை மாதிரி பாத்துக்கிறேனா இல்லையான்னு பாருடா. இனிமே இந்த கண்மணிக்கு முழு வேலை என் புருஷன் கலையரசனை பாத்துக்கிறது மட்டும்தான். அடிக்கணி, மாப்பிள்ளை எங்கம்மா? சமையல் எல்லாம் ரெடியா இருக்கு, வந்து சாப்பிடுங்க வாங்க. தெரியுமா, அவர் அப்படியே தோட்டத்தெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரணும்னு சொல்லிட்டு போயிருக்காருமா. ஏண்டிம்மா தனியா அனுப்புன? வழிகிட்டி தெரியுமா என்ன? போயிருக்க வேண்டியதுன்னு கூட வந்துருவாரு பெரியமா. அவரு தனியெல்லாம் ரொம்ப தூரம்லாம் போக மாட்டாரு. இருந்தாலும் நீயும் போயிருக்கலாம். அவர் தான் பெருமாவுக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணு வந்ததுல இருந்து அவங்க தனியா எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு என்னை சேர்க்கவே மாட்டேங்கிறாரு. அங்க வீட்ல எல்லாம் என் பின்னாடியே சுத்தி சுத்தி வருவாரு. இங்க வந்ததுல இருந்து என்னை சுத்தமா கண்டுக்கவே இல்லை தெரியுமா? <laughs> எனக்கு என்னடிமா வேலை இருக்க போதே. சரிம்மா, தம்பி வந்துட்டாப்புல. நான் சமையல்ல இன்னும் கொஞ்சம் பொரியல் பண்ற வேலை இருக்கு, நான் போய் பாக்குறேன். பெரியமா, நான் வரேன் பெரியமா.
என்ன கனி, என்னைய பார்த்துதான் நான் வரேன்னு வேலை செய்ய கிளம்புற போல. நல்லா ஜாலியா இருக்கடி இங்க வந்ததும்.
இல்ல தம்பி, இருக்கட்டும், பரவாயில்ல. இந்த வேலை செய்யறதுக்கு என்ன இருக்கு?
இங்க தனியா தானமா இருக்கீங்க, அவளை கூப்பிட்டாக்க வச்சுக்க வேண்டியதானே. அவளுக்கு இன்னும் சரியா சமைக்கவே தெரியல, சொல்லிக் கொடுங்க.
எனக்கு சரியா சமைக்க தெரியலையா? நல்லதுதான். அப்ப மறுபடியும் வீட்டுக்கு போன பிறகு நானும் சமைக்க மாட்டேன். சமையலுக்குன்னு தனியா ஆள் வைங்க, ஓகேவா?
ஏய், உனக்கு நல்லாவே சமைக்க தெரியலன்னு சொல்லலடி, ஓரளவு ஓகே தான், இருந்தாலும் இன்னும் நிறைய கத்துக்கணும். நேத்து அம்மா கத்திரிக்காய் போட்டு ஒரு கருவாட்டு குழம்பு வச்சாங்க பாரு, வாரே வா. இந்த மாதிரி ஒரு சாப்பாடை என் வாழ்நாள சாப்பிட்டதே கிடையாது. எங்கம்மா கத்துக்கிட்டீங்க?
அம்மா, எனக்கு தெரியாம எப்பம்மா கருவாட்டு குழம்பு வச்சு கொடுத்த உன் மருமகனுக்கு? பாத்தியா, நேத்து சாம்பார் வச்சுட்டு என்ன நல்லா ஏமாத்திட்டல. ஏண்டி, நான் எங்கடி கருவாட்டு குழம்பு வச்சேன்? நேத்து ரெண்டு எறாபடி கடந்ததுடி, அதை தூக்கி அந்த கத்திரிக்காய் குழம்புல போட்டேன். அதை சாப்பிட்டு தான் தம்பி கருவாட்டு குழம்புன்னு சொல்லுது போல இருக்கு.
ஆமா, நம்ம வீட்டுல ஏசி எதுவும் இருக்குங்களா? இல்ல காத்து ஜில்லுன்னு அடிக்குது.
<laughs> எதுக்கு தம்பி இவ்வளவு வெட்ட வெளிச்சமா காத்து வர்றதுக்கும் போறதுக்கும் வழி இருக்கிறப்ப ஏசி ஏசி எல்லாம் தேவையே இல்ல தம்பி. இந்த வீட்டுல வெக்கனா என்னன்னே தெரியாது பாத்துக்கோங்க. இப்ப மாற நல்ல குளு குளு குளுன்னு இருக்கும். கிராமத்துல முக்காவாசி வீடு இப்படித்தான், நல்ல காத்து வர்றதுக்கும் போறதுக்கும் சௌரியமா கட்டியிருப்பாங்க. ஆனா டவுனுக்குள்ளதான் ஒரு வீட்டு சவுரும் இன்னொரு வீட்டு சவுரும் இடிச்சுக்கிட்டு இந்த சுத்தமா ஜன்னல் கதவு கூட திறக்காம புகை முச்சோட வீட்டு உள்ளாரே அடைஞ்சு கிடக்கு. சரிம்மா சரிம்மா, பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் சமையல் வேலையை பாக்குறேன். நல்லா ஃப்ரீயா ஷர்ட் எல்லாம் கழட்டிட்டு பனியனோட உட்காந்தானே, ஏன் எப்ப பாரு இதையே போட்டுட்டு இருக்க?
அத்தை இருக்காங்க, என்ன அடி பேசுற?
அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க, வாங்க. அப்படியே கொஞ்ச நேரம் இந்த ஊஞ்சல்ல உட்காந்து பாருங்களேன், சரியான தூக்கம் வரும்.
ஏய், இந்த ஊஞ்சல் இல்லையா? அப்படி எனக்கெல்லாம் குஷன்ல படுத்தா தான் தூக்கமே வரும்.
ஆ, ஊஞ்சலோட அருமை இவருக்கு எங்க தெரிய போகுது? வாங்க.
உன்னை போய் அம்மாவுக்கு ஹெல்ப் தானே பண்ண சொன்னேன்.
உங்க தான் வேணான்னு சொல்றாங்க. நான் வேற கார்லயே உட்காந்துட்டு வந்ததால கால் ரொம்ப வலிக்குதுங்க, அதனால தான் போகல.
கால் வலிக்குதா? என்னடி சொல்ல வேண்டியதுதானே, பிடிச்சி விட்டுருக்க மாட்டேன்.
இல்ல பரவாயில்ல, அப்படியே கொஞ்ச நேரம் கால் நீட்டு போட்டா சரியாயிடும்.
அதெல்லாம் இல்ல, இரு நான் உனக்கு கால் பிடிச்சு விடுறேன்.
வேணாங்க, பெருமா பார்த்தா எதுவும் நினைப்பாங்க.
ஏய், அவங்க என்ன நினைக்க போறாங்க? நம்ம பொண்ணுக்கு காலை பிடிச்சி விடுற மருமகன் கிடைச்சிருக்காங்கன்னு பெருமையா தான் பேசிக்குவாங்க.
ம் சரி, அப்போ உங்க விருப்பம். வாங்க சீக்கிரம். என்ன என்ன வேடிக்கை பாக்குறீங்க?
<laughs> வேற வேற.
இங்க இங்க கூச்சமா இருக்கு, காலை விடுங்க.
என்னடி கூச்சம்?
இங்க பொண்டாட்டி காலெல்லாம் பிடிக்க கூடாதுங்க.
யார் சொன்னது? அப்படிலாம் சட்டம் போட்டவன் வாழறதுக்கே தகுதி இல்லாதவனா இருப்பான். ஏய், பொண்டாட்டிக்கு இந்த மாதிரி ஒவ்வொன்றும் செய்யறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் முடியே.
ம், அப்போ இதுக்கு முன்னாடி எத்தனை பொண்ணுக்கு இந்த மாதிரிலாம் கால் அழுத்தி விட்ருக்கீங்களா?
என்ன லெந்து பண்றியா? என்னைய பத்தி உனக்கு தெரியாது? இதுவரை மாமன் காலை அழுத்தவனுக்கு தான் உண்டு. எத்தனை பேர் மாமனுக்காக லைன் கட்டி நிப்பாளுக தெரியுமா? சுண்டுனா போதும் அப்படியே வரிசையில வந்து விழுவாளுவ என் பெட்டுல. ஆனா நீ என்ன மாயம் பண்ணியோ மந்திரம் பண்ணியோ தெரியலடி. கல்யாணத்துக்கு பிறகு உன்னையே சுத்தி சுத்தி வர. உன்னை தவிர வேற எவளையும் என்னால ஏறெடுத்து கூட பார்க்க முடியல தெரியுமா?
நிஜமா? ம், அதை நான் நம்பணும்.
நிஜமா தாண்டி. இல்லைனா உன் மடியிலேயே கிடப்பனா? உன்னைய விட்டுட்டு ஆஃபீஸ் கிளைண்ட் மீட்டிங்க்கு போலாம்னு வந்தவன் இங்க வந்து உன் கூடவே இருக்குன்னா பாத்துக்கயேன். இந்த பாரு, என் அம்மா உயிரோட இருந்தாங்கன்னா அவங்கள நான் எப்படி பாத்துக்குவேன், அவங்க என்னை எப்படி பாத்துக்குவாங்கலாம் எனக்கு தெரியல. ஆனா இப்போதைக்கு என் அம்மா, என் ஒய்ஃபு, என் குழந்தை, எனக்கு எல்லாமே நீ தான். எல்லாருக்கும் கொடுக்குற அன்பு உனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான்.
இங்க இவ்வளோ பாசமாலாம் இருக்காதீங்க. ரொம்ப பாசமாக இருந்தால் அவங்க சீக்கிரம் பிரிஞ்சிருவாங்களாம்.
ஏய், எவன்டி அவன் முட்டாள சொன்னதே? அப்படி இருந்தா இருக்கட்டுமே. இப்ப என்ன அப்படியே நம்ம பிரிஞ்சுட்டோம்னா இதனால் வரையும் நம்ம வாழ்ந்ததெல்லாம் நீ மறந்துடுவியா?
அது எப்படி? இது எப்படிங்க மறக்க முடியும்? நீங்கள் என் உயிரில் கலந்துருக்கீங்க. நீங்கள் இல்லாட்டி நான் இல்லை.
மறவு என்ன, ஒரு நாள் என்ன, ஒரு வருஷம் சரி, ஒரு மாசம் சரி, ஒரு நிமிஷமும் சரி, ஒன்னா வாடுறது தாண்டி வாழ்க்கை. ஒருத்தரோட இறப்பை யாராலையுமே தீர்மானிக்க முடியாது. இருக்கிற வரை பிடிச்சவங்க கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிட வேண்டியதுதான். அப்படியே காலை கட்ட அழுத்தி விடுற அந்த காலை காமி.
இல்லை வேண்டாம், போதும்.
குடடி உரச்சின்னு போடுவா.
இல்லைங்க.
ஆனா வேணும்னு சொல்லிட்டு கால் கொண்டு வந்து என் கை பக்கத்துல தானே வச்சிருக்க.
நான் எடுத்துக்கிட்டேன், போதுமா?
விளையாட்டுக்கு தான் சொன்ன கூட. நெயில் பாலிஷ் எதுவும் வச்சிருக்கியா?
எதுக்கு?
அதெல்லாம் வெட்டி நெயில் பாலிஷ் வச்சு விடுறேன்டி.
அதெல்லாம் எனக்கு தெரியும், நான் வச்சுக்கிறேன்.
ஏன் நான் வச்சு விட்டா எதுவும் நல்லா இருக்காதா என்ன?
இங்க இதையே யாரும் பார்த்தா தப்பா சொல்லுவாங்க. புருஷங்காரங்க நான் வச்சு காலை அழுத்தி விடுறேன்னு எதுவும் நினச்சிக்க போகிறாங்கங்க. கிராமத்தை பற்றிலாம் உங்களுக்கு தெரியாது, எல்லாரும் மோசமானவங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் இங்கே வந்து தங்கிறதுக்கே என்னென்ன சொல்கிறாங்க தெரியுமா? நான் உங்களை வளைச்சி கைக்குள்ளே போட்டுக்கிட்டேனா, உங்களை முடிஞ்சு முந்தியில வச்சுக்கிட்டேனா, நீங்கள் உங்கள் சொத்தெல்லாம் என்கிட்டயும் என் பெருமாக்கிட்டையும் எழுதி கொடுத்துட்டீங்களா, இன்னும் எதுதோ சொல்கிறாங்கங்க.
எல்லாரும் அப்படி தண்டி பேசுவாங்க. பிடிக்காம நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு இல்லையா? ஆனா இப்ப நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா சேர்ந்து வாழறோம்ல, அதான் நம்ம நல்லா இல்லைன்னா ஐயோ அவங்க அப்படி இருக்காங்க பாவம், அவங்க வாழ்க்கை நல்லா இருந்திருக்கலாம்னு சொல்லுவாங்க. ஆமா, அதுவே நல்லா இருந்தனா சே இவங்களுக்கெல்லாம் என்ன வாழ்க்கை வந்திருக்கு பாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம காதுலயே வாங்கக்கூடாது. நம்ம வேலை எதுவோ அதை தான் பார்க்கணும், புரியுதா?
ம் சரிங்க, நல்லா தான் பேசுகிறீங்க.
அப்போ இப்போ நம்ம வேலை என்ன?
என்ன வேலை?
லவ் பண்றது.
அதுதான் எப்பவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோமே.
அதையே மட்டும் பண்ணிக்கிட்டு இருந்தா போதுமா? அடுத்த கட்டத்துக்கு போக வேணாமா? வா, புதுசா கல்யாணம் ஆனா அம்மா வீட்டுலதான் எல்லாம் நடக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். இப்போ எப்படி ஓகே தானா?
என்ன நடக்கும் அம்மா வீட்டில்?
பூசை நடக்கும்.
என்ன பூஜைங்க? விளக்கு பூஜையா?
ஏய் சரியான ஆளுடி உமா குசும்பி, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி நடிப்பா. போன் அடிக்குது போல எனக்கு.
ஆமாங்க.
யாருன்னு தெரியல. இங்க இருந்து போற வர போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருடி. யார் போன் பண்ணாலும் பண்ண போறாங்க.
நீங்க அப்படிலாம் இருக்கக்கூடாது. நீங்க ஒரு முக்கியமான இடத்துல இருக்கீங்க, 4 பேர் ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ நீங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருந்தா என்ன நினைப்பாங்க?
சரி சரி, பண்ணல பண்ணல.
சரி வாங்க, அப்படியே மடியில தலையை வச்சு படுங்க.
ம் ம்
ஏன் வேணாமா?
இல்ல, பொண்டாட்டி மடியில தலை வச்சு படுக்கிறதுக்கு யாருக்கும் பிடிக்காதா என்ன? படுத்தா எழுந்திருக்க மாட்டேன், அதுக்குதான்.
பரவாயில்ல தூக்குங்க.
எனக்கு இப்ப தூக்கலாம் எதுவும் வரல, சும்மா கொஞ்ச நேரம் வாசிக்காக படுத்திருக்கேன். சரியா?
ஏக்கா ஏக்கா, இவங்களா? இவங்க ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றாங்க?
என்ன ராமு, எப்படி இருக்கீங்க?
சாரு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். நீங்க என்ன எங்க? ஒருவேளை கனிமொழியை ஒரேடியா தலைமுறை விட்டு போக வந்திருக்காரோ? அக்கா இதுவா இருந்தா என்ன, நமக்கு முக்கிய பணம். பணத்தை அக்காட்ட வாங்கிட்டு போலாம்.
அத்தை உள்ள இருக்காங்க மாமா.
தெரியும் தெரியும்.
என்னடா வேணும் உனக்கு? பிள்ளை வந்திருக்க நேரத்துல இப்ப நீ வந்து என்ன கலாட்டா பண்ண போற? வர நீ பண்ணதெல்லாம் போதாதா?
அக்கா அக்கா அதுக்கு இல்லக்கா, எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு 5000 பணம் தேவை.
பணம் பணம்னு பணத்துக்கு ஆசைப்பட்டுத இப்படி பொண்ணுங்களோட வாழ்க்கையை வீணாக்குன. இன்னுமே என்னடா உனக்கு பணம்?
ஏக்கா ஏக்கா இல்லக்கா, ஒருத்தவன்ட்ட கை மத்தா வட்டிக்கு வாங்கிட்டான். அவன் இன்னைக்கு கூட கொடுக்கலன்னா வீட்டுல பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் ஏதாவது பண்ணிடுவான், வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் தூக்கிட்டு போயிடுவான்னு மிரட்டுறாக்கா.
உன் பொண்டாட்டிக்கு உன் பிள்ளைக்கு என்னன்னா எனக்கு என்ன கவலை? உங்க காசு கிடையாது, ஒண்ணும் கிடையாது, மரியாதை வெளில போயிடுடா.
அக்கா ஏக்கா அப்படி சொல்லாதக்கா, எனக்கு ஒண்ணு விட்ட யாரும் இல்லக்கா.
ஏன் அன்னைக்கு தெரியலையா உனக்கு? அவன் அந்த புள்ள என்னடா தப்பு பண்ணா? உன்னோட வாழ்க்கையை அடமானம் வச்சுக்கே. நீ எல்லாம் நல்ல சாவா வரும் உனக்கு. நீ நல்லாவே இருக்க மாட்டேடா.
அம்மா அப்படி எல்லாம் யாரையும் சொல்லாதீங்கம்மா. அவர் கனியை கொண்டு வந்து என்கிட்ட விட்டதுல தானே இப்போ கனியை நானும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆமா, உங்களுக்கு பணம் தானே வேணும்? நான் நீ
சொல்லுங்க.
மாமாவுக்கு பணம் கொடுக்கலாமா?
என்ன என்ன எதுக்கு கேக்குறீங்க? ஏய் அதெல்லாம் எதுவும் வேணாம் சொல்லு கனி. வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சு பணம் கொடுக்கறதுக்கு தான் இவன் ஏதாவது ஏமாத்துக்காரன்னு சொல்லிட்டு வந்திருப்பான். போட வெளியே. பெரியமா, அவர் தெரிஞ்சா தெரியாமலோ பண்ண தப்பு தான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருக்கு. கண்டிப்பா இந்நேரம் அவர் பண்ண தப்புக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பாரு பெரியமா. ஆபத்துக்கு பணம்னு வந்து நிக்கிறாரு. அவருக்குன்னு நீங்க தானே இருக்கீங்க. கொடுத்து இப்போ உதவி பண்ணலாம். இந்த உதவியை மறக்காம இருந்தா போதும் பெரியமா. அவரு கேட்டுக்கடா நல்லா, சின்ன பிள்ளை, அவ சொல்றத நல்லா காதுல கேட்டுக்க.
ஏக்கா ஏக்கா நான் முன்ன மாதிரி இல்லக்கா, இப்பெல்லாம் மாறிட்டேக்கா. அம்மா ஒரு 5000 தான்மா, நான் திரும்ப கொடுத்துட்றேம்மா.
மாமா நீங்க திருப்பெல்லாம் கொடுக்க வேணாம். இது நீங்க எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்ததுக்காக நான் உங்களுக்கு கொடுக்குற அன்பளிப்பு. இன்னும் எவ்வளவோ உங்க வாழ்க்கையில நான் செய்ய வேண்டியது இருக்கு மாமா. முதல்ல கடனெல்லாம் போய் அடைங்க, சரியா? எங்க நான் சரியா சொன்னேன்னா இல்ல நான் சொன்னதுல எதுவும் பிழை இருக்கா?
நீ நான் சொன்னதையும் தாண்டி நீ சொல்லியிருக்க கனி, சூப்பர் டி. ஆமாண்ணே, போய் முதல்ல கடனெல்லாம் அடிச்சிட்டு வாங்க. ஒரு பெட்டி கடையோ இல்ல எந்த கடையாவது வைக்கிறதுக்கு பணம் நான் தாரேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி தம்பி, எல்லாம் எங்க கனிமொழியால தான்.
எங்க கனிமொழியாம அவளை கொண்டு போய் விக்கிறப்ப தெரியல போல இருக்கு இவனுக்கு. வாங்கிக்கிட்டே போடா. நீ இந்த பக்கம் வந்து விளக்கமாத்த கொண்டாடிப்ப. கங்கட்ட பையன் பணம் வச்சிருக்கப்ப உன் பொண்டாட்டி இங்க அனுப்ப மாட்டா, இல்லன்னா தான் திருத்திட்டு வாழ. இவர் பண்ண தப்புக்கு ஏன் பெரியமா அவங்களெல்லாம் பேசுறீங்க? இவன் கெட்டு போனதுக்கு காரணமே அந்த சிரிக்குதான்.
அம்மா யாரையும் நம்மளா எதுவும் சொல்ல வேணாம். கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு. இந்த உலகத்துல தப்பு பண்ணாதவங்க யாருமே இல்லம்மா. என்ன கூட தான் நானும் தப்பு பண்ணவன் தானே. மனம் மாறுறதுக்குன்னு எல்லாருக்கும் ஒரு நேரம் வருமா. அவங்களுக்கு சாப்பாடு எதுவும் கொடுத்து அனுப்புங்கம்மா.
மருமகன் சொல்றதெல்லாம் அமைதியா போறேன், உள்ள வா.
வந்து சோத்தெல்லாம் பேப்பர்ல போட்டு எடுத்துக்கிட்டு போ.
சரிங்கம்மா, நீங்கள் கிளம்புங்க. அம்மா நன்றிம்மா, என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்தீங்களே.
உன் பேச்சுக்கு மரியாதை கொடுக்கல கனி, இது எல்லாம் என் மருமகனுக்காக நான் செய்யறது. அவரோட பெருந்தன்மையை இப்படி எல்லாம் செஞ்சாதானே என் தம்பிக்காரனுக்கு தெரியும். பாத்துக்கடா, நீ பண்ண துரோகத்துக்கு இவர் செஞ்சிருக்க பலனை. கெட்ட நாய, இந்த மாதிரி சின்ன பிள்ளைகளை பார்த்தாது திருந்துடா.